ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம். நான் துபாயில இருந்து பேசுறேங்க.
துபாயில இருந்து யாரு பேசுறீங்க?
என் பேரு ஜாபர் கிளியனூருங்க. நான் வந்து துபாயில 25 வருஷமா இருக்கிறேங்க.
சரி
நான் இதை முடிச்சுட்டு ஊருக்கு வரலான்னு நினைக்கிறேன்.
சரி.
அது வந்து ஊர்ல சொல்றாங்க எனக்கு எந்த பிசினஸும் தெரியாதுங்க. சில பேர் சொல்றாங்க நீ பணம் கொடுத்தாதான் நாங்க பிசினஸ் பண்ணி மாசம் மாசம் இவ்வளவு காசு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அவங்க என்ன பிசினஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு சரியா புரியல எனக்கு.
சரி.
இது மாதிரி ஒருத்தர் சொல்றாரு, நீங்க 5 லட்சம் கொடுத்தீங்கன்னா மாசம் 7,000 உங்க கரெக்டா கொடுத்துருவோம் 1ஆம் தேதி.
ம்
நீங்க வந்து உங்களுக்கு எப்ப திரும்பி வேணுமோ 4 மாசம் முன்னாடி சொன்னீங்கன்னாக்கா உங்க பணத்தை திருப்பி கொடுத்துருவோங்கிறாங்க.
ம்.
அது மாதிரி செய்யலாமா? மார்க்கெட்ல இருக்க இடம் இருக்குதா?
கிளியனூரை சேர்ந்த ஜாஃபர் அலி அவர்கள் துபாயிலிருந்து கேட்ட கேள்வியை இப்போது பார்த்தீர்கள். இவர் என்ன கேட்கிறார் என்று சொன்னால், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நாங்கள் தாயகத்தில் உள்நாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்களிடத்திலே எங்கள் பணத்தை கொடுத்தால் லாபமாக மாதா மாதம் 7,000 ரூபாய், 1 லட்சம் ரூபாய்க்கு 7,000 ரூபாய் தருவதாக சொல்கிறார்கள். அவர்கள் என்ன வியாபாரம் செய்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. இப்படி கொடுத்து 7,000 வாங்குவது வியாபாரமாகுமா வட்டியாகுமா? இதுதான் அவருடைய கேள்வி. முதல்ல வியாபாரத்திற்கும் வட்டிக்கும் உள்ள வேறுபாட்டை நம்ம புரிந்து கொண்டால் இது மாதிரியான கேள்விகள் வரும் பொழுதெல்லாம் நாமளே அதுக்கு விடை கண்டுடலாம். வியாபாரம் என்று சொன்னால் அதுல லாபமும் வரும் நட்டமும் வரும், இதுதான் வியாபாரம். வட்டிங்கிறதுல நட்டம் என்பதற்கு இடம் கிடையாது. நம்ம 1 லட்ச ரூபா ஒரு ஆள்கிட்ட கொடுத்து இவ்வளவு ரூபா வட்டி என்று பேசிவிட்டால் மாதா மாதம் அந்த வட்டி ஏறிக்கொண்டே போகுமே தவிர நஷ்டம் என்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. நம்மிடத்துல வட்டிக்காக ஒருத்தன் கடன் வாங்கியிருந்து அவன் நஷ்டப்பட்டால் கூட அவன் கொடுக்க வேண்டிய வட்டியை கொடுத்தாகணும் என்று சொல்லி சுரண்டுவதற்கு பெயர்தான் வட்டி. ஆனால் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு தொழில முதலீடு செய்தால் லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் ஆகும். அல்ல லாபமும் நஷ்டமும் இல்லாம அசல் மாத்திரமே கூட சில நேரத்தில் மிச்சமாகும். ஒரு மாதம் லாபம் கிடைக்கும், ஒரு மாதம் நஷ்டம் கிடைக்கும். இப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் வியாபாரம். நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நபர் மாதா மாதம் 7,000 ரூபாய் தர்றேன்னு நிர்ணயமா திட்டவட்டமா சொல்றார். ஏன் 7,000 தான் மாதம் மாதம் கிடைக்குமா? ஏன் 10,000 கிடைக்காதா?
20,000 கிடைக்காதா? ஒரு மாசம் 3,000 கிடைக்காதா? ஒரு மாசம் கிடைக்காம இருக்காதா? அப்ப இந்த மாதிரி ஒரு தொகையை கொடுத்து விட்டு மாதா மாதம் நிர்ணயித்த ஒரு அடிப்படையில் ஒரு தொகையை வாங்குறது என்பது நிச்சயமா அது வட்டி தான், வியாபாரத்தில் வரவே வராது. அப்ப வியாபாரம்னா ஃபர்ஸ்ட் வியாபாரத்துக்கு வட்டிக்கும் உள்ள வேறுபாடு, லாப நஷ்டம் ரெண்டையும் எதிர்பார்த்து இறங்குறதுக்கு பெயர் வியாபாரம். வட்டி என்பது முழுக்க முழுக்க லாபத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு இறங்குறதுக்கு பேர் வட்டி. இரண்டாவது வேறுபாடு என்னன்னு சொன்னா, வியாபாரத்தில் உள்ள லாபமோ நஷ்டமோ முன்கூட்டியே நிர்ணயிக்க முடியாது. இதுல இவ்வளவுதான் கிடைக்கும் ஊகிக்கலாம், ஒரு மதிப்பிடலாம். திட்டவட்டமா இவ்வளவுதான் கிடைக்கும் சொல்லி அடிச்சு சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. இவர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய அந்த வியாபாரிகள் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு 7,000 நிர்ணயிச்சிடுறாங்க. அப்ப 1 லட்சத்துக்கு 7,000, 1 லட்சத்துக்கு 5,000 என்று நிர்ணயிக்கிறது இருக்குது. அது கண்டிப்பா அது வட்டி என்பதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே நேரத்தில் மூணாவதா நீங்க ஒண்ணு சொல்றீங்க, அவர் என்ன வியாபாரம் பண்றாருங்கிறதே தெரியாதுங்கிறீங்க. நீங்கள் ஒரு வியாபாரத்தில் பங்கு சேர்வதாக இருந்தால் நபர்கிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுக்கறதுக்கு பேரு வியாபாரத்தில் சேர்றது ஆகாது. அவர் என்ன வியாபாரம் செய்யறாரு அந்த கம்பெனி பேர்ல முறைப்படி அக்ரிமெண்ட் போட்டு என்னுடைய பணம் அந்த கம்பெனில சேர்ந்திருக்குன்னு காட்டி நீங்க கொடுத்தா தான் நீங்க கொடுத்த காசுக்கு உத்தரவாதம் இருக்கிறது. தொழில நீங்கள் சேருங்கிற முறையில பார்ட்னர்ங்கிற முறையில சேர்க்காம என்னை நம்பி ஒரு ரூபா நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா, நான் உங்களுக்கு தரமாட்டேன்னு சொன்னா அதை உங்களால திரும்ப கிளைம் பண்ணி வாங்க இயலாது. இப்ப வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நீங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து எந்த விதமான என் தொழில் என்னன்னு தெரியாம, அது லாபம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாம, அந்த தொழில நீங்க பங்குதாரர் ஆவுறீங்களா இல்லையான்னு தெரியாம என்னைய மட்டும் நம்பி ரூபாயை கொடுத்துவிட்டு நான் சொல்வதை மட்டும் நம்பி நீங்கள் வந்து லாபத்தை எதிர்பார்த்து இறங்குனீங்கன்னு சொன்னா மார்க்கத்திலையும் அது பாவமாவதோடு நீங்க ஏமாற்றப்படுவதற்கும் அது நிச்சயமா அதுல நிறைய முகாந்திரம் இருக்கிறது. அதுலயும் இந்த பெரிய தொகை 1 லட்சம் ரூபாய்க்கு 7 ரூபா தர்றோங்கிறது இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து பெரிய அளவுல வாய்ப்பே கிடையாது. 1 லட்சம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மாசத்துல வந்து 5% 3% தான் கிடைக்கும். 7% கிடைக்கிறது என்பதெல்லாம் அந்த மாதிரியான வியாபாரத்தை இன்னும் சொல்ல போனா, அதாவது நீங்க ஒரு ஆள்கிட்ட முதலீடு பண்றீங்கன்னு சொன்னா அவர் ஒரு லாபத்தை எடுத்துக்கிடுவாரு, உங்களுக்கு ஒரு பங்கு தருவாரு. உங்களுக்கு 7 ரூபா தர்றாருந்தா அவர் 7 ரூபா எடுத்துக்கிறணும். அப்ப 14 ரூபா 1 லட்சம் ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய வியாபாரம் ஏதாவது இருக்கா?
1 லட்ச ரூபாயை போட்டு 14,000 ரூபாய் கிடைக்குங்கிற மாதிரியான அளவெல்லாம் அப்படி ஒரு வியாபாரம் நமக்கு தெரியல. இந்த ரியல் எஸ்டேட் மாதிரியான தொழில்களில் வேணா கிடைக்கும், அது சூதாட்டம் மாதிரி கிடைக்கவும் செய்யும், பொசுன்னு இறங்கி ஒன்றும் இல்லாமையும் போயிடும். அது மாதிரியான 1-2 விஷயங்கள் வேண்டுமானால் இருக்குமே தவிர, பெரும்பாலும் அவர் சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய தொகை, என்ன வியாபாரம் என்று தெரியாத ஒரு நிலைமை எல்லாம் சேர்ந்து பார்க்கும் பொழுது துன்யாவிலையும் ஆகிரத்திலையும் நஷ்டப்படக்கூடிய ஒரு மார்க்கமாகத்தான் நமக்கு தெரிகிறது. அதனால வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் உள்நாட்டில் இருக்கிற யாரையும் நம்பி அங்கேருந்து நாங்கள் தொழிலில் சேர்றோம் என்று ஏமாந்து போய் சேர வேண்டாம். நீங்கள் தாயகத்தில் வரும் பொழுது அந்த நிறுவனம் என்ன, நெசமா நிறுவனம் நடத்துறாரா, அல்லது இதை வச்சு ஒரு மாசம் 7,000 ரூபாய் தந்துவிட்டு 1 லட்ச ரூபாய் ஒரே அமுக்கிறதுக்கு பிளான் பண்றாரா என்பதையெல்லாம் நீங்கள் தாயகம் வந்திருக்கும் போது விசாரித்து அவர் எவ்வளவு காலமா நடத்துறாரு, அந்த கம்பெனிக்கு ஏதாவது இருக்குதா, அவருக்கு ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருக்கிறதா, இழுத்து மூடிட்டு ஓடி போயிட்டா நம்மளால கிளைம் பண்ண இயலுமா, எந்த ஒரு கடனை கொடுத்தாலும் எழுதிக்கிறங்கன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இது. அதனால நீங்க ரிமோட்ல எல்லாம் வியாபாரம் பண்ணாதீங்க. இங்க வந்து முறையா ப்ராப்பரா அதுக்குரிய சட்ட வல்லுநர்களை வைத்து ஆடிட்டர்களை கலந்து ஒழுங்கா ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த தொழில நீங்களும் பங்காளிதான் என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு அது மாதிரியான ஒரு முறையில பெர்சன்டேஜ் எல்லாம் குறிப்பிட்டு அந்த அடிப்படையில தான் நீங்கள் வியாபாரம் செய்யணுங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து நீங்க கேட்டதுல இன்னொன்று, ஒரு பேச்சுக்கு சொல்றபடியே தருவார்னு வச்சுக்கிருவோம், நிர்ணயிச்ச 7,000 ரூபா தான் அதுல லாபம் கிடைக்குன்னு வச்சுக்கிருவோம். அவர் என்ன தொழில் செய்யறாருன்னு உங்களுக்கு தெரியலன்னா ஹராமான தொழில் பண்ணாருன்னா அதுவும் பார்க்கணும்ல. அவர் பண்ணக்கூடியது சாராய கடைக்கு ஏலம் எடுத்தாருன்னா, லாட்டரி சீட்டு வித்தாருன்னு சொன்னா, வேற ஏதாவது கலப்பட பொருளை தயாரிச்சாருன்னு சொன்னா, அப்ப பீடி சிகரெட்டு உற்பத்தியில் அவர் இறங்கினாருன்னு சொன்னா, அப்ப வந்து நீங்க அவர் என்ன தொழில் செய்யறாருன்னு தெரியாம நீங்க இறங்கும் பொழுது அவர் ஹராமான தொழிலை கூட செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதனால இந்த மாதிரிலாம் நீங்க இறங்காதீங்க. நீங்க தாயகத்துக்கு வரும் பொழுது எங்களை கன்சல்ட் பண்ணீங்கன்னு சொன்னா அது யாரு என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்களே விசாரித்து அவங்க அதுக்கு தகுதியானவர்கள் தானா என்பதையெல்லாம் உங்களுக்கு நாங்க அந்த உதவி எங்களால் செய்ய முடியும். ஒரு தொழில் நான் சேர போறேன், இந்த கம்பெனியில சேரலாமா, இந்த ஆளோட சேரலாமா, இவரை பத்தி ஏதாவது உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டால் உங்களுக்காக ஒரு சேவை அடிப்படையில் நம்ம மக்களை நம்ம அனுப்பி விசாரித்து உங்களுக்கு உரிய அந்த சரியான தகவல்களை தர முடியுமே தவிர இது மாதிரியான ஒரு இதில் நீங்க சேருவது என்பது வட்டியிலையும் வரும், ஏமாறுவதற்கும் வழிவகுக்கும் என்பதுதான் உங்க கேள்விக்கான விடை.